வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு Naalayaudhayam சேனலில் வந்து ஒரு JCB 3DX வண்டி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். Naalayaudhayam சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் அனைவருமே மறக்காமல் Naalayaudhayam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்போ தான் Naalayaudhayam video பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2010 மாடலுங்க. இரண்டு ஓனர்கள் கொண்ட இன்சூரன்ஸு, டேக்ஸி எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் இருக்கக்கூடிய ஜேசிபி வண்டிங்க. இந்த ஜேசிபி வண்டி இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இது போன்ற ஜேசிபி சார்ந்த வண்டி ஏதாவது விற்பனைக்கு இருந்தாலோ தேவைப்பட்டாலோ நம்ம மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் சேனல் எபோட்டில் இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறதுக்கும் முழு உதவி பண்ணி கொடுத்துடலாங்க. வண்டியினுடைய எல்லா வியூவுமே தெளிவாக தெரியுமா வியூ பண்ணியிருக்கேன். ஃபுல் வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த ஜேசிபி வண்டி வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா பக்கவான ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் engine oil, gear oil, ground oil maintain பண்ணி வச்சுருக்காங்க. Gear oil, ground oil maintain பண்ணி வச்சிங்கன்னா இன்ஜின் கிரவுண்ட் ஆயில் லைஃப் கிடைக்குங்க. 3 மணி நேரத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக பின்னு புஸ்ஸு கிரீஸ் உபயோகப்படுத்திங்கன்னா பின்னு புஸ்ஸு தேய்மானம் குறைஞ்சி பின்னு புஸ்ஸு நல்லா லைஃப் கிடைக்குங்க. அதே மாதிரி பம்பு ஆக்டிங் ப்ரெஷர் வந்து குறைவாக இருந்ததுன்னா சம்பில் கூடிய ஃபில்டரை வந்து கிளியர் பண்ணி போடுங்க. சோக்காக இருந்ததுன்னா ஃபில்டர் சேஞ்ச் பண்ணிங்கன்னா அந்த பிரச்சனையும் முற்றிலும் சால்வ் ஆயிருங்க. இந்த வண்டியினுடைய டயர் பாயிண்ட்டுன்னு பார்க்கும்போது 4 டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோடு இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. கர்லாஸ்கர் இன்ஜின் கொண்ட ஜேசிபி வண்டிங்க. வண்டி அதேமாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினுக்கு oil, gear oil, ground oil எல்லாமே டைமிங் மெயின்டெனன்ஸுங்க. வெரி குட் ஜென்யூனிட்டான கண்டெனன்ஸில் மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஒரே கைப்பட ஓடிய வண்டிங்க. இந்த வண்டி தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை அருகில் தான் ஒரு ஜேசிபி காரட்டாக இருக்குதுங்க. இந்த ஜேசிபி வண்டி கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 10,25,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய ஜேசிபி காரட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டியை நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் பக்கெட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. ஃப்ரண்ட் பக்கெட்டுடைய டீத்து டோப் பிளேட்டு குட் கண்டிஷனுங்க. ஃப்ரண்ட் பூம் ஸ்டிக்கு அதே மாதிரி வெல்டு கிராக் இல்லாமல் நல்ல நிலையில் இருக்குதுங்க. வண்டியினுடைய அண்டர் கேரேஜ் எல்லாம் கிராக் இல்லாமல் நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. பாடி கேபின் குட் கண்டிஷனுங்க. பேக் பூம்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பேக் பக்கெட்லேயும் வெல்டு கிராக் இருக்காதுங்க. பேக் பக்கெட்னுடைய பின்னு புஷ்ஷு, பேக் பூம்னுடைய பின்னு புஷ்ஷு குட் கண்டிஷனுங்க. பேக் பக்கெட் டீத்து டோப் பிளேட்டு எல்லாமே தரமான கண்டிஷனுங்க. தேவைப்படும் ஜேசிபிக்காரர் இந்த ஜேசிபி வண்டி வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, மற்றும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.